பதினோரு வருடம் நீண்ட காத்திருப்புக்கு அப்புறம் ஃபைனலாக இந்தியன் கிரிக்கெட் டீம் பார்த்தீங்கன்னா ஐசிசி ட்ராஃபியை வின் பண்ணி சாதிச்சிட்டாங்க. நம்ம சேனலில் கடந்த கொஞ்சம் வாரமாக தான் சரி இனிமேல் டாப்பிக்கை மிக்ஸ் பண்ணாமல் சிங்கிள் டாப்பிக்கில் சேனலை கொண்டு போகலாம் அப்படிங்கிறதுக்காக சினிமாவை சூஸ் பண்ணிவிட்டு அது சம்மந்தமாகவே கண்டென்ட் போட்டுட்டு வந்தாங்க. ஆனால் ஒரு கிரிக்கெட் ஃபேனாக இருந்துட்டு அதுவும் இந்தியா வேர்ல்டு கப்பை வின் பண்ணியுமே அதை பற்றி பேசாமல் விட்டுட்டு போகிறதுக்கு மனசு வரலங்க. ஸோ நடுவில் இந்த கிரிக்கெட் கண்டென்ட்டை பேச வேண்டிய சுச்சுவேஷனுங்க. ஆனாலுமே எவ்வளோ எவ்வளவோ பெரிய பெரிய சேனல்ஸ் எல்லாமே காலையிலேருந்து இதை பற்றி பேசியிருப்பாங்களே, நான் என்னத்தை புதுசாக பேசிட போகிறேன் அப்படின்னு ஒரு நெகட்டிவ் தாட் தாங்க முதல்ல வந்துச்சு. அப்புறம் தாங்க யோசித்தேன், நம்ம ஏன் நார்மலாக நடந்த விஷயத்தை பற்றி மட்டும் பேசாமல் இந்த ஹோல் டோர்னமெண்ட்டை பற்றின ஒரு அவுட்லைன் ப்ளஸ் சடனாக விராட் கோலி ரோஹித் சர்மாவும் ஏன் டி டுவெண்ட்டிலேருந்து ரிட்டையர்மெண்ட் ஆகுறாங்கிறத என்னோட பர்சனலான தாட்ஸை பற்றியும் உங்கள் கூட ஷேர் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தாங்க இந்த வீடியோ. ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் வந்து ராகுல் டிராவிட்டோட ஒரு மிகப்பெரிய ரசிகங்க. அவர் இந்தியன் டீமுக்காக ஒரு பிளேயராகவும் சரி ஒரு கோச்சாகவும் சரி எவ்வளவோ சாக்ரிஃபைஸும் ஹார்ட் ஒர்க்கும் பண்ணியுமே ஐசிசி டைட்டில் மட்டுமே இன்னுமே எட்டாக்கனியாகவே இருந்துச்சுங்க. அது நேற்று அச்சீவ் ஆனதில் என்னோட சேர்த்து ஒட்டுமொத்த இந்தியாவுமே ஹாப்பியாக இருந்திருக்கும்னு நம்புகிறேங்க. இப்போ நம்ம இந்தியன் ஸ்குவாட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாங்க. ஸ்குவாட் அனௌன்ஸ் பண்ணப்போ எத்தனையோ கிரிக்கெட் எக்ஸ்பர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா எதுக்காக நாலு ஸ்பின்னர்ஸை எடுத்துகிட்டு போகிறாங்க, அதுவும் நாலு பேருமே லெக் ஸ்பின்னர்ஸ்னு விமர்சனம் தாங்க பண்ணிகிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி அப்படியே மேட்சை வின் பண்ணதுக்கப்புறம் டோட்டலாக பல்ட்டி அடித்து மாற்றி பேசுகிறாங்க. ஸோ வாய் இருக்குங்கிறதுக்காக நம்ம ஈஸியாக என்ன வேணால் பேசிடலாங்க. பட் நம்மளை விட டோர்னமெண்ட் நடக்கிற வென்யூஸை பற்றி அவங்களுக்கு நல்லாவே தெரியுங்க. அதே மாதிரி இந்த டோர்னமெண்ட் வந்து ஐபிஎலுக்கு அப்படியே ஆப்போசிட்னே சொல்லலாங்க. கிரிக்கெட்டை மேலோட்டமாக பார்க்குறவங்களுக்கு வேணால் ஐபிஎல் மாதிரியான பேட்டிங் டாமினேட்டட் கேம்ஸ் பிடிக்குங்க. ஆனால் கொஞ்சம் உன்னிப்பாக டெக்னிக்கலாக பார்க்குற ஃபேன்ஸுக்கு பவுலிங் நாமினேட்டட் கேம்ஸுமே பிடிக்கும் தாங்க நான் சொல்லுவேன். என்ன கேட்டால் இந்த டோர்னமெண்ட்டை பவுலிங் நாமினேட்டட் தாங்க சொல்லுவேன். ஏன்னா ஒருத்தர் கூட ஹண்ட்ரட் அடிக்க முடியலங்க இந்த டோர்னமெண்ட் ஃபுல்லாகவே. அது மட்டும் இல்லாமல் ரொம்பவே ஈஸியான ஒரு டார்கெட்ஸை கூட பெரிய டீமால் கூட சேஸ் பண்ண முடியாமல் திணறினதை வச்சே தெரிஞ்சுக்கலாங்க. அடுத்து இந்தியன் டீமுக்குள்ளே வரலாங்க. எப்போவுமே கிரிக்கெட் ஒரு டீம் ஒர்க் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறதே கிடையாதுங்க. அதில் இண்டிவிஜுவல் கான்ட்ரிபியூஷன்ஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு man of the match award கொடுப்பாங்களே தவிர மற்றபடி ஓவராலாக ஈச் அண்ட் எவ்ரி கான்ட்ரிபியூஷனுமே டீமோட வெற்றிக்கு வெற்றி வெற்றியை தீர்மானிக்குங்க. அது இந்த டைம் இந்தியாவுக்கு சூப்பராக ஒர்க் அவுட் ஆச்சுன்னே சொல்லலாங்க. ஸோ பட் பிளேயிங் லெவனில் பெருசாக சேஞ்சஸ் இல்லைனாலும் கூட ரோஹித்லேருந்து குல்தீப் வரைக்கும் எல்லாருமே இந்தியாவோட வின்னுக்கு ரீசன் தாங்க நான் சொல்லுவேன். பேட்டிங்னு எடுத்துக்கிட்டோம்னா ரோஹித் சர்மா, சூரியகுமார் யாதவ், ரிஷப் பண்ட், ஹார்திக் பாண்டியா, சிவம் டூபேன்னு எல்லாருமே ஒவ்வொரு மேட்ச்லையுமே தன்னோட பங்களிப்பை சூப்பராக கொடுத்துட்டு வந்திருந்தாங்க. விராட் கோலி சரியாக பெர்ஃபார்ம் பண்ணலன்னு விமர்சனத்துக்கு ஆளானா கூட அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்பவுமே சோடை போகாது அப்படிங்கிறத மறுபடியும் ஒரு டைம் ப்ரூவ் பண்ணிட்டார் விராட் கோலி. ஏன்னா நேற்று மூணு விக்கெட்ஸ் சீக்கிரம் போனதுக்கப்புறம் கோலி பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ட்ரைக் ரேட் சரியில்லை அப்படிங்கிற அவுட் சைட் நாய்ஸஸை கேட்டுட்டு அதெல்லாம் டைவர்ட் ஆகி நேற்று அவர் அடிச்சாடி சீக்கிரம் அவுட் ஆயிருந்தார் அப்படின்னா நேற்று ஸ்கோர் ஒன் ஃபார்ட்டி ப்ளஸ் கூட வந்திருக்குமாங்கிறது டவுட்டு தாங்க. ஏன்னா சவுத் ஆஃப்ரிக்கா பவுலிங்கை ஃபேஸ் பண்ணுறது அவ்வளோ ஈஸியெல்லாம் கிடையாதுங்க. ஸோ கோலியோட அந்த பக்குவமான ஆட்டம் தான் ஒரு பக்கம் அவர் ஆட போய் ஆப்போசிட்டில் அக்சார், சிவம் டூபே, ஹார்திக் பாண்டியான்னு கடைசியாக ரன்ஸை பூஸ்ட் பண்ணுறதுக்கு அது ஹெல்ப் ஆச்சுங்க.
அடுத்து பவுலர்ஸ் எடுத்துக்கிட்டோம்னா அர்ஷ்தீப் சிங் பார்த்தீங்கன்னா த்ரூ the tournament first ஸ்பெல்லில் பெருசாக விக்கெட் எடுக்காட்டா கூட செகண்ட் ஸ்பெல்லில் கடைசியில் வந்து பிரேக் த்ரூ கொடுத்து காப்பாற்றிடுறாருங்க. அண்ட் பும்ராவை பற்றி சொல்லவே வேண்டாங்க. எப்பெல்லாம் கேப்டன் அவரை பவுலிங் போடுற கூப்பிட்றாரோ அப்பெல்லாம் என்ன மேஜிக் பண்ணுறாருன்னே தெரியலங்க. அந்த ஓவரில் கண்டிப்பாக விக்கெட் விழுந்துருதுங்க. முப்பது பாலில் முப்பது ரன்ஸ் தான் அடிக்கணும், கையில் ஆறு விக்கெட் இருக்குது அப்படிங்கிற சுச்சுவேஷனில் ஆஸ்திரேலியாவாகவே இருந்தாலும் கூட ஹோப்பை லூஸ் பண்ணதாங்க செய்வாங்க. ஆனால் பும்ரா மாதிரியான ஒருத்தர் இருந்தால் அந்த சுச்சுவேஷன்லேருந்து கூட மேட்சை நம்ம கைக்கு கொண்டு வந்து வின் பண்ண வைக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வருதுங்க. நிஜமாவே பும்ரா பார்த்தீங்கன்னா இந்தியா டீமுக்கு ஒரு பெரிய அசட்னு தாங்க சொல்லுவேன். அப்புறம் ஸ்பின் டியூவை எடுத்துக்கிட்டோம்னா அக்சாரும் குல்தீப்பும் லீக்லேருந்து நாக் அவுட் வரைக்குமே செமையான பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு தாங்க வந்தாங்க. அக்சரோட ஓவரில் இருபத்தி நாலு ரன்ஸ் போனது என்னமோ கரெக்டு தான். ஆனால் ஆப்போனண்ட்டுமே பார்த்தீங்கன்னா டைட்டில் ரொம்பவே அவசியம் தாங்க. ஸோ அவங்களும் பெர்ஃபார்ம் பண்ணுறதுல எந்த ஒரு ஆச்சரியமுமே கிடையாதுங்க. ஸோ ஓவரால் பார்த்தீங்கன்னா இந்தியன் ஸ்குவாட் வந்து ஒரு பெர்ஃபெக்டான ஸ்குவாடு தாங்க. ஆனால் ஒரு சின்ன ஏமாற்றம் எனக்கு பர்சனலாக என்ன அப்படின்னா லீக் ஸ்டேஜ்லேயாவது ஒரு மேட்ச்லேயாவது ஜெய்ஸ்வால் சாம்சனை ஆட வச்சிருக்கலாம் அப்படிங்கிறது என்னோட பர்சனலான ஒரு ஒப்பீனியனுங்க. இப்போ ஐபிஎல் பற்றி கொஞ்சம் பேசலாங்க. என்னதான் ஐபிஎல் பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல் மேட்ச் கூட கம்பேர் பண்ணக்கூடாது அப்படின்னாலுமே ஐபிஎல் இந்தியாவுக்கு நல்லதும் பண்ணுது கெட்டதும் பண்ணுதுன்னு தாங்க நான் சொல்லுவேன். ஐபிஎல்லில் நிறையா இந்தியன் பிளேயர்ஸ் உருவாகுற மாதிரி ஃபாரின் பிளேயர்ஸும் உருவாகிட்டு தாங்க இருக்கிறாங்க. ஆமாம், அது நார்மலான விஷயம் தானே, ஃபாரின் பிளேயர்ஸும் வந்து விளையாடத்தான் செய்வாங்க, அதில் என்ன கெட்டதை நீ பார்த்துட்ட அப்படின்னு நீங்கள் கேட்கலாங்க. ஏன்னா நம்மளோட கிரவுண்டு கண்டிஷன்ஸை ப்ளஸ் நம்ம பிளேயர்ஸோட ஃபேஸ் பண்ணுற விதம், நம்ம ஸ்பின் பவுலர் அவங்க ஃபேஸ் பண்ணுற விதம், இது எல்லாத்தையுமே நல்லா கற்றுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில ஐடியாஸ் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஐபிஎல் மூலிமா ஃபாரின் டீமுக்கு கொடுத்துட்றோங்க. எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா இங்கிலாந்தில் பட்லரை பட்லரை ஓப்பனிங்காக இறக்கலான்னு அவங்க கூட யோசிச்சிருக்க மாட்டாங்க. ஆனால் ராஜஸ்தான் ராயல்ஸ் அவங்கள ஓப்பனிங் இறக்கி ஐடியா பண்ண விதத்தை இங்கிலாந்து அப்படியே இம்ப்ளிமெண்ட் பண்ணி இன்றைக்கி பட்லர் பார்த்திங்கன்னா ஒரு டேஞ்சரஸான ஒரு ஓப்பனராக ஆயிட்டாருங்க. அதே மாதிரி ஆஸ்திரேலியாவோட மார்க்கஸ் ஸ்டாய்னிஸை வேர்ல்டு கப் டீமில் செலக்ட் பண்ணலாமா வேண்டாமான்னு அவங்களே யோசிச்சுட்டு இருந்த டைமில் ஐபிஎல்ல அவரோட பெர்ஃபார்மன்ஸில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு மேட்ச்சில் அவர் பேட்டிங்கில் சொதப்பினாலுமே பவுலிங்கில் விக்கெட் எடுத்துடுறாரு, இல்லை பவுலிங்கில் சொதப்பினார்னா பேட்டிங்கில் கான்ட்ரிபியூட் பண்ணிடுறாரு அப்படிங்கிறதுனாலேயே அவரை கடைசி மினிட்ல செலக்ட் பண்ணாங்க. அவர் இந்த டோர்னமெண்ட்டுமே பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு மேட்சஸில் கான்ட்ரிபியூட் பண்ணது நமக்கு ஞாபகம் இருக்கும். எல்லாத்த விட ஆப்கானிஸ்தானோட இந்த அசுரமான வளர்ச்சிக்கு அவங்களோட டேலண்ட் ஒரு காரணம், அதில் மாற்றுக்கிறதே கிடையாதுங்க. ஆனால் ஐபிஎல்லும் இன்னொரு காரணம் அப்படின்னு நான் சொல்ல எத்தனை பேர் நீங்கள் அக்செப்ட் பண்ணுவீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா இதுக்கு முன்னாடியுமே ஐசிசி ஈவெண்ட்ஸில் அசோசியேட் நேஷன்ஸ் எல்லாமே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, பெரிய பெரிய டீம்ஸை வின் பண்ணி ஷாக்கும் கொடுத்துருக்காங்க. ஆனால் ஒரு டோர்னமெண்ட்டோட லீடிங் ரன் ஸ்கோரரும் லீடிங் விக்கெட் டேக்கரும் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தான் பிளேயர்ஸ் தான் வரப்போகிறாங்க அப்படிங்கிறது இந்த வேர்ல்டு கப் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி எத்தனை பேர் நம்ம நினச்சிருப்போம். ஆனால் நடந்தது என்னமோ அதுதாங்க. வெஸ்ட் இண்டீஸ், நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா, ஸ்ரீலங்கான்னு எத் எத்தனையோ டீம்ஸ் இருந்துமே ஏன் ஃபைனலுக்கு குவாலிஃபை ஆன இந்தியா, சவுத் ஆஃப்ரிக்கான்னு கூட இல்லாமல் ஆப்கானிஸ்தானோட ரஹ்மானுல்லா குர்பாஸும் ஃப ஃபசலக் ஃபரூக்கியும் தான் அவங்க நேம் லிஸ்ட்டில் டாப்பில் இருந்திருக்குங்க. ஸோ ரெண்டு பேருக்குமே ஹேட்ஸ் ஆஃபுங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா ஐபிஎல் இன்டைரக்டாக ஒரு ரீசன் தாங்க என்னோட பர்சனலான இந்த ஒப்பீனியன்.
கடைசியாக மெயின் டாப்பிக்கை பற்றி பேசிட்டு இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேங்க. ரோஹித்தும் கோலியும் சடனாக டி டுவெண்ட்டி ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு ரீசன் நிறையா தியரிஸ் வெளியில் போயிட்டு இருக்குதுங்க. அது என்ன அப்படின்னா, நெக்ஸ்ட்டு கம்பீர் கோச்சாக வர போகிறதுனால மூணு ஃபார்மேட்டுக்குமே மூணு செப்பரேட் டீமை கேட்டதாக சொல்லப்படுது. ஸோ கண்டிப்பாக இவங்க ரெண்டு பேர்த்த டி டுவெண்ட்டிலேருந்து தூக்கிடுவாங்க, அதனால தான் அவங்க ரெண்டு பேரும் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியலங்க. பட் நான் அவங்களோட அனௌன்ஸ்மெண்ட்டை வேறு ஆங்கிள் தாங்க பார்க்குறேன். இப்போ இந்தியாவில் நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்துட்டாங்க. ஸோ ரோஹித்தும் கோலியும் இன்னமும் டி டுவெண்ட்டி இன்டர்நேஷனல்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க அப்படின்னா ரெண்டு பேரோட ஸ்பாட்டை ஆக்குபை பண்ணுற மாதிரி ஆயிருங்க. அது மட்டும் இல்லாமல் கேப்டனாக ரோஹித் தொடர வேண்டிய சுச்சுவேஷன் வந்துடும். ஏன்னா டைட்டில் அடித்ததுனால திரும்ப அவரே கேப்டனாக இருக்க சொல்லுவாங்க. ஸோ இன்னும் இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ரிட்டையர்ட் ஆகிட்டாங்க அப்படின்னா நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியுமே சான்ஸ் இல்லாமல் இருக்கிற ரெண்டு பேர் டீமுக்குள்ளே வர முடியும். அது மட்டும் இல்லாமல் ஒரு நியூ கேப்டன் சார்ஜ் எடுத்துகிட்டு டீமை ஃபார்வர்ட் கொண்டு போக முடியுங்க. அது நடந்துச்சுன்னா இந்தியன் டி டுவெண்ட்டி டீமுக்கு ரொம்பவே நல்ல விஷயமா தாங்க நான் பார்க்குறேன். ஏன்னா ஸ்ரீலங்கா டீம் பார்த்திங்கன்னா ஒரு காலத்தில் எவ்வளோ பெரிய டீமு, எல்லா டீமுக்குமே சிம்ம சொப்பனமாக இருந்த விஷயம் நம்ம யாருமே மறந்துருக்க மாட்டாங்க. அப்படி இருந்த டீமு இன்றைக்கி ரொம்பவே பின்தங்கிட்டாங்க. அதுக்கு ரீசன் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு இடைப்பட்ட காலத்துக்குள்ளே அவங்க டீமில் பெரிய பெரிய ஜாம்பவான்களான Sangakkara, Jayawardene, Dilshan, Muralitharan back to back retire ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு சரியான ரீப்ளேஸ்மெண்ட் போட முடியாமல் திணற போய் தாங்க இன்றைக்கி சாம்பியனான ஒரு டீமு இவ்வளோ தூரம் பரிதாப நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. ஸோ அந்த நிலைமை இந்தியாவுக்கு வரக்கூடாது அப்படின்னு தான் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக டி டுவெண்ட்டி இன்டர்நேஷ்னல்லேருந்து இவங்க ரெண்டு பேருமே ரிட்டையர்ட் ஆகிறதா தாங்க எனக்கு தோணுது. ஏன்னா இப்போ இவங்க ரெண்டு பேர் மட்டும் டீமுக்குள்ளே இல்லைன்னா நீங்கள் அப்படியே அதை எலிமினேட் பண்ணிவிட்டு இன்னொரு டீமை பார்த்தீங்கனாலுமே பெருசாக எந்த ஒரு இம்பேக்ட்டுமே இருக்காதுங்க. ஏன்னா இந்தியா டீமுக்குள்ளே நிறையா டேலண்டடான பிளேயர்ஸ் இருக்காங்க. ஸோ ரோஹித் சர்மா, விராட் கோலி, கோச் ராகுல் டிராவிட் மூணு பேருக்குமே இந்த இந்த பெர்ஃபெக்டான ஒரு ஃபேர்வெலாக அமைஞ்ச இந்த வேர்ல்டு கப் பார்த்திங்கன்னா இந்தியன் ஃபேன்ஸோட மெமரிஸில் ரொம்ப நாளைக்கு இருக்குங்கிறதுல மாற்றுக்கருத்தே கிடையாதுங்க. எனக்கு தோணுன விஷயத்தையும் நான் அனலைஸ் பண்ண விஷயத்தையும் பற்றி மட்டும்தான் இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேங்க. இதில் ஏதாவது தப்பாக இருந்துச்சுன்னா அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களோட ஒப்பீனியன்ஸ் ஏதாவது இருந்தால் அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.